ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு. ஓம் சாந்தி. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஆர்வத்துடன் கல்வியை கற்கும் மாணவர்கள் ஒரு பொழுதும் பாடத்தில் தோற்று போவதில்லை. தேர்வில் தோற்பது என்றால் வருந்துவது. அப்ப கற்கிற கல்வியை நாங்கள் ஒருபோதும் நாங்கள் தோற்று போக மாட்டோம் என்றதை அப்ப தர கல்வியை நாங்கள் ஆர்வத்தோடு படிக்க வேண்டும். ஓம் சாந்தி. அனைவரும் பாப்தாதாவின் மூலம் ஏற்கனவே திருஷ்டியை பெற்றுள்ளீர்கள். இந்த ஸ்தூல கண்களால் பார்த்திருக்கலாம். ஆனால் இந்த கண்களின் மீது பாபாவினுடைய திருஷ்டி படுவதால் இந்த பார்வை கூட மாறிவிடுகிறது. அனைவருக்கும் இந்த முழு சபையில் யார் தெரிகிறார்கள்? வரிசை பிரகாரமான பிராமணர்கள் தென்படுகின்றனர். இடையிடையே வேறு சிலரும் கலந்துள்ளனர். ஆனால் அனைவரின் புத்தியிலும் பாப்தாதாவே உள்ளார். ஒவ்வொருவரும் இப்படி எண்ணுகின்றார்கள், எங்களது பாபா வந்துவிட்டார், அவருடைய புத்தியிலும் என்னுடைய பாபா என்னுடைய பாபா வந்து விட்டார். ஒவ்வொருவருடைய கண்களிலும் இந்த குஷியின் ஜொலிப்பு நிறைந்துள்ளது. என்னுடைய பாபா வந்துவிட்டார். அனைவருடைய கண்களிலும் யார் நிறைந்துள்ளார்? என்னுடைய பாபா. கண்களில் கூட பாபா தென்படுகிறார், புத்தியிலும் கூட பாபாவே தெரிகிறார். எனவே உங்கள் அனைவரின் கண்களிலும் என்னுடைய பாபா நிறைந்துள்ளார். பாபாவும் குழந்தைகளை அதே ரூபத்தில் பார்க்கின்றார். எனது குழந்தைகள் மேலும் குழந்தைகளும் இதே முறையில் பார்த்து கொண்டிருக்கின்றனர். என்னுடைய பாபா எல்லோருடைய உள்ளத்திலும் என்ன தென்பட்டு கொண்டிருக்கிறது? என்னுடைய பாபா வந்துவிட்டார். எனது பணி பாபா எனது என்று சொல்லும்போது எவ்வளவு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. என்னுடைய பாபா, சரி, இவர் லண்டனை சார்ந்தவர்கள், இவர் இந்தியாவை சார்ந்தவர்கள் என்று எவ்வளவுதான் அதிகமாக கூறினாலும் முதலில் வருவது எது? என்னுடைய பாபா வந்துவிட்டார். பாபா மற்றும் குழந்தைகளின் சந்திப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சந்திப்பும் கூட மிகவும் விசித்திரமானது. பௌதீக ரீதியில் யார் எந்த வயதை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஆனால் யார் சுருக்கமாக கூறினால் தந்தை மற்றும் குழந்தை அமர்ந்திருக்கின்றனர் என்றே கூறுவர். நூறு வயது ஆனவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது நூற்றி ஐம்பது வயதானவர்களாக இருந்தாலும் சரி, சொல்லும்போது எப்படி சொல்வர்? அனைத்து பாபா குழந்தைகளும் அமர்ந்திருக்கின்றனர். இங்கு அமர்ந்திருக்கும் போது உங்களை எப்படி அறிமுகப்படுத்திக் கொள்வீர்கள்? எந்த ரூபத்தில் வந்தாலும் சரி, இங்கே வந்த பிறகு எந்த ரூபத்தில் அமர்கிறீர்கள்?
மாணவர்கள் என்ற ரூபத்தில் பாபாவின் முன்னால் மாணவர்கள் என்ற ரூபத்தில் அமர்ந்திருக்கின்றனர். பாபாவின் குழந்தைகள் முழு உலகின் நாலாபுறங்களிலிருந்தும் அனைவரும் வந்துள்ளனர். யார் எந்த தேசத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஆனால் இங்கே அமர்ந்திருக்கும் போது எப்படி உணர்கின்றீர்கள்? இறை மாணவர்கள். மேலும் கற்பிக்கும் டீச்சர் யார்? சுயம் பகவான் நம்மை விசேஷமாக சந்திப்பதற்காக வந்துள்ளார். பகவான் நம்மை சந்திக்க வந்துள்ளாரா அல்லது நாம் பகவானை சந்திக்க வந்துள்ளோமா? யாரெல்லாம் வந்துள்ளனரோ அவர்களை தெரிந்தவர்களாக இருந்தால் என்ன கூறுவீர்கள்? பாபாவிடம் போய்க் கொண்டிருக்கிறோம். மேலும் ஒவ்வொருவருடைய முகத்திலும் சந்திப்பின் அந்த பாவனை எவ்வளவு தென்படுகிறதோ அனைவருடைய முகத்திலும் பாபா மற்றும் குழந்தைகளின் பாவனையின் முகம்தான் தெரிகிறது. எல்லோருடைய முகத்திலும் எவ்வளவு அன்பு! ஆஹா பாபா ஆஹா! அனைவருடைய உள்ளத்திலும் இதே பாடலை பாடிக்கொண்டிருக்கின்றனர். மேலும் எவ்வளவு அன்பு தந்தைக்கும் குழந்தைகளுக்குமான இது எப்படிப்பட்ட சந்திப்பு! இன்றைய சபையை பாருங்கள். வேறு எந்த உறவும் இல்லை, தந்தை மற்றும் குழந்தை. வயதானவர்களாக இருந்தாலும் சரி, எந்த சம்பந்தத்தில் இருந்தாலும் சரி, ஆனால் அனைவருமே இறை மாணவர்களின் ரூபத்தில் எல்லோருடைய புத்தியிலும் மாணவன் என்ற பாவனை நிறைந்துள்ளது. எல்லோருடைய புத்தியிலும் இதே லட்சியம்தான். அநேக நாடுகளிலிருந்து அநேக ஆத்மாக்கள், ஆனால் இந்த பிராமண வாழ்க்கையில் அனைவருமே மாணவர்கள்தான். வயதானவர்களாக இருந்தாலும் சரி, சிறிய குழந்தையானாலும் சரி, குழந்தையாக இருப்பினும் கல்வியை கற்கக்கூடிய அனைவருமே மாணவர்களாகத்தான் அமர்ந்திருக்கின்றீர்கள். நாங்கள் அனைவரும் தேடிக்கொண்டிருக்கிற தந்தையே எங்களுக்கு படிப்பிக்கிற டீச்சரா சுயம் பகவானா வந்திருக்கின்றார். அப்ப இதை விட எங்களுக்கு என்ன பேறு வேணும் என்று பாபா இவ்வாறு கூறினார். பாபா இன்று அசரீரி ஆவதற்கான விஷயத்தை கூறினார். இவ்வளவு மிகச் சிறந்த விஷயத்தை பாபா கூறிக்கொண்டிருக்கின்றார். அவருடைய மனதிலும் இச்சமயத்தில் தங்களது எந்த ரூபம் தென்பட்டு கொண்டிருக்கிறது? மாணவர்கள் வயதானவர்களாக இருந்தாலும் சரி அல்லது சிறியவர்களானாலும் சரி, ஒரு ஒரே வேளை பாடம் படிக்கின்றார்கள். மேலும் இக்கல்வியில் எவ்வளவு சக்தி நிறைந்துள்ளது, மிகவும் எளிமையாக உள்ளது. ஆனால் அந்த கல்வியின் மூலம் என்னவாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள்? இன்று என்ன கற்க வந்திருக்கிறீர்கள் என்று யாரை கேட்டாலும் சரி, அனைவரும் நாங்கள் மனிதர்களிலிருந்து தேவதை ஆகிக் கொண்டிருக்கின்றோம் என்றே கூறுவர். மேலும் எவ்வளவு அன்போடு கல்வியை கற்கிறார்கள். ஒவ்வொருவரும் இப்படி ஆர்வத்துடன் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இடையே வேறு ஏதேனும் விஷயம் வந்துவிட்டால் முக்கியமான இந்த விஷயம் தவறி போய்விடும் அல்லவா?
ஆனால் பெரும்பாலானோர் வேறு பலரும் கலந்துள்ளனர் என்பதும் தெரியத்தான் செய்கிறது. அனைவருமே கற்பதற்காக வந்திருக்கிறார்கள். மாணவர்களின் ரூபத்தில் இவர்கள் கற்றுக்கொண்டிருக்கும் பொழுது முகத்திலிருந்து இவர்கள் மிக அதிகமான பாடங்களை படிப்பதில் மிகவும் மூழ்கி போய் இருக்கிறார்கள். இவர்களுக்கு கற்பிப்பது யார்? இது உண்மையிலேயே கவனத்தில் இருந்தால் படகு அக்கறை சேர்ந்துவிடும். பரமாத்மா கற்பிக்க கூடியவர். பரமாத்மா கற்பிக்கவும் செய்கிறார் என்பதை எப்பொழுதாவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஆனால் இந்த பாடத்தில் அனைவருமே வெற்றி அடைந்து விடுகின்றனர். ஏன்? இங்குள்ள இந்த டீச்சர் கேட்கும் போதே மனதில் பதியும்படி அம்மாதிரி கற்பிக்கின்றார். மறக்கவே மறக்காது. எல்லோரும் மிக மகிழ்ச்சியோடு படித்துக் கொண்டிருக்கின்றனர். இப்போது கூட சில சமயம் இப்படியும் படித்துக் கொண்டிருக்கின்றனர். இப்போது கூட சில சமயம் இப்படியும் பார்க்கின்றீர்கள். மிக சிலர் ஏதேனும் சூழ்நிலை காரணமாக படிப்பதற்காக வந்து விடுகின்றனர். ஆனால் அந்த கல்விக்கு பதிலாக வேறு ஏதேனும் விஷயங்கள் மீது கவனம் சென்று விடுகிறது. எல்லோருக்கும் விசேஷமான வீட்டு பாடம் கொடுக்கப்பட்டுள்ளது. அநேகர் இப்பொழுது கூட அதன் பக்கம் வீட்டு பாடத்தின் மீது கவனம் செலுத்தி கொண்டுதான் இருக்கிறீர்கள். அதையே இப்பொழுது கூட நினைத்து கொண்டிருக்கின்றனர். படிப்பின் மீது அவ்வளவு ஆர்வம், கடைசி நேரம் வரை கூடி படிப்பின் மீது கவனம். இப்படிப்பட்ட மாணவர்கள் இந்த ஹாலில் முக்கால்வாசிக்கும் அதிகமாக இருக்கின்றனர். படிப்பின் மீது அவ்வளவு ஆர்வம், கடைசி நேரம் வரை கூடி படிப்பின் மீது கவனம். இப்படிப்பட்ட மாணவர்கள் இந்த காலில் முக்கால்வாசிக்கும் அதிகமாக இருக்கின்றனர். இந்த வகுப்பில் அமர்ந்திருக்கக்கூடிய மாணவர்களின் விசேஷம் அற்புதம் என்னவென்றால் படிப்பின் மீது முழு கவனம் வைக்கக்கூடியவர்கள் என்று பாப்தாதா பார்த்து கொண்டிருக்கின்றார். அப்படியானால் நீங்கள் யார்? அதை ஒவ்வொருவரும் தாமே அறிவார்கள். இப்பொழுது அமர்ந்திருக்கக்கூடிய மாணவர்களில் அநேகம் பேர் பாடத்தை படிக்கும் ஆர்வம் மிக உள்ளவர்கள். இதனை பார்த்து பாபாவிற்கும் மிக நன்றாக இருக்கிறது. படிப்பின் மீது நன்றாக கவனம் செல்கிறது. இது ஒரு நல்ல ரிசல்ட். இதை மேலும் முன்னேறச் செய்ய வேண்டும். கல்வியின் மீது இருக்கும் ஆர்வத்தை அதிகரிக்க வேண்டும். படிப்பின் மீது கவனம் செலுத்துவோர் மிக நல்லவர்கள். இன்றைய ரிசல்ட்டில் படிப்பிக்கக்கூடியவர்கள் அதிகமாக இருந்தனர். தங்களது பாடத்தை ஆர்வத்துடன் படித்துக் கொண்டிருக்கின்றனர். எண்ணிக்கையும் அதிகமாக உள்ளது. கல்வியை கற்பவர்கள் கூட மிகவும் ஆர்வமாக உள்ளனர் என்பது தெரிகிறது. டீச்சருக்கும் கூட கற்பிக்கும் அந்த ஆர்வம் நன்றாகவே உள்ளது. அவரும் எப்பொழுதும் இவ்வாறே நினைக்கின்றார். மாணவர்கள் யாதேனும் காரணத்தால் தோல்வி அடைந்து விடக்கூடாது.
குறைந்த மணி மதிப்பெண்ணும் எடுக்கக்கூடாது. இங்கோ அனைவருமே கல்வியின் பலனை எடுத்துக் கொண்டிருக்கின்றனர். அனைவருமே கல்வியின் பலனை எடுப்பவர்கள். எனவே இதுவரை அமர்ந்துள்ளனர். இல்லை என்றால் அரை வகுப்பிற்கும் மேலானவர்கள் எழுந்து சென்றிருப்பார்கள். ஆர்வத்தின் விஷயமாகும் இது. கல்வியின் மீது ஆர்வம் இருக்கும்போது கல்வியை விட்டு விடுவது மிகவும் கெடுதலாக தென்படுகிறது. பிறகும் இந்த வகுப்பில் வந்திருக்கக்கூடியவரின் ரிசல்ட் பிரகாரம் ஆர்வம் படிப்பின் மீது உள்ளது என்பது தெரிய வருகிறது. கைதட்டுங்கள். கல்வியின் மீது கவனம் உள்ளது. இதற்கான வாழ்த்துக்கள். ஏனெனில் நீங்கள் இருப்பதே இறை மாணவர்களாக. மாணவர்களாக இருந்து கொண்டு படிப்பின் மீது ஆர்வம் இல்லை என்றால் அது அழகல்ல. எனவே அனைத்து மாணவர்களும் கல்வியின் மீது கவனம் தரக்கூடியவர்கள் என்று கூறினோம். ஆக எவ்வளவு பேரோ அதன் பிரகாரம் ரிசல்ட் மிக நன்றாக இருக்கிறது. எனவே இந்த வகுப்பில் உள்ளோரை தேர்ச்சி உற்றவர்கள் என்றே கூறுவோம். அனைவருடைய முகத்தையும் பாருங்கள். அனைவரும் அழகாக புன்சிரித்துக் கொண்டிருக்கின்றனர். எப்பொழுதுமே என்ன செய்தாலும் சரி அதற்கென்று நேரத்தை ஒதுக்குகிறீர்கள். ஒரு மணி நேரமோ அல்லது அரை மணி நேரமோ என்று நேரத்தை ஒதுக்கத்தானே செய்கிறீர்கள். ஆக நேரத்திற்கு மதிப்பு என்பது உள்ளது. எனவே உங்களுடைய இயற்கையான தன்மை என்னவென்றால் என்ன செயலை செய்தாலும் அதனை முழு ஈடுபாட்டோடு செய்வீர்கள். ஆக இந்த வகுப்பில் உள்ளோர் இம்மாதிரி நல்ல ரிசல்ட்ஸை தரக்கூடியவர்கள். மேலும் கற்றுத்தரும் டீச்சருக்கு எப்படிப்பட்ட மாணவர்களை பிடிக்கும்? உங்களைப் போல இன்றிலிருந்துதான் நாங்கள் ரெகுலராக ஆனோம் என்று சிலர் சொல்லலாம். ஆனால் அப்படி ஆகிவிட்டதே நல்லது தான் இல்லையா? ரெகுலராக வருவோரது அட்டவணையில் வந்துவிட்டீர்கள் தானே. ஒரு நாள் வந்தால் கூட ஒரு நாள் படித்தால் கூட போதும் என்று இருக்கக்கூடாது. நிறைய ரிசல்ட்டை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சி அடைகிறார்கள். நாங்களும் கூட வெற்றி அடைந்தவர்கள் வரிசையில் வந்துவிட்டோம் என்று இதன் மூலம் அனைவருமே புரிய வைத்திருப்பர். மற்றபடி கவனம் கொடுப்பது நமது கடமை. ஏனெனில் டீச்சர் கூட உங்களுக்காக முயற்சி எடுக்கிறவர்கள் தானே. ஆக டீச்சர்கள் மற்றும் மாணவர்கள் இருவருக்கும் அதிகமாக வெற்றி அடைவதற்கான வாழ்த்துக்கள். ஆக ஒரு பொழுதும் எவரும் எந்த பாடத்திலும் தோல்வி அடையக்கூடாது. இது உங்களுக்கு ஒரு பாடம் புகட்டி உள்ளது. அன்று அவர் கற்பித்தார், இன்று நீங்கள் வெற்றியடைந்து பாஸாகி விட்டீர்கள். ஆக முகத்தை பாருங்கள். யார் தோல்வி அடைந்தார்களோ அவர்கள் தலையை தொங்க போட்டு விடுகின்றனர். இது இயல்பாகவே நடக்கிறது. எவ்வளவுதான் விரும்பினாலும் தலை கீழே தொங்கி விடுகிறது தான். ஆக எப்பொழுது தேர்வு வைக்க அமர்கிறீர்களோ அப்பொழுது இந்த நாளை நினைவில் கொள்ளுங்கள். பாசாகியே தீர வேண்டும் என்று ஒட்டுமொத்த ரிசல்ட்டும் முடிவும்.
பார்க்கப்பட்டுள்ளது. ஒரு கணக்கில் ரிசல்ட் என்பதும் என்றாகவே இருக்கிறது. எப்பொழுதாவது அமர்ந்தீர்கள் என்று சொன்னால் எப்பொழுதும் இதன் மீது கவனம் வைக்க வேண்டும். அதாவது ஒருபோதும் தோல்வி அடையக்கூடாது. தோல்வி அடைவது என்றால் வருந்தக்கூடியவர்கள். வருடம் முழுவதும் உங்களுக்கு நினைவு இருந்து கொண்டே இருக்கும், நான் தோல்வி அடைந்து விட்டேன். தோல்வியானது எனவே சட்டப்பிரகாரம் மாறிப்போய் விடலாம். ஆனால் இது இந்த சங்கல்பம் ஒரு பொழுதும் வைக்கக்கூடாது. அதாவது எது நடந்ததோ அது நல்லது. சில நேரம் தோல்வி, சில நேரம் வெற்றி எது என்பது நடக்கத்தானே செய்யும். எப்பொழுதுமே பாஸ் என்பது நடக்குமா என்ன? ஆனால் இந்த கல்வி அனைவருக்குமே கிடைத்துள்ளது. யார் பாஸாகி உள்ளீர்கள் அல்லது எவ்வளவு பேர் அவ்வாறு ரெடியாகி உள்ளனர்? கை உயர்த்துங்கள். பாஸானவர்கள் கை உயர்த்துவோர் குறைவாகவே உள்ளனர். சபையின் எண்ணிக்கையை பார்க்கும்போது இது குறைவே. எப்பொழுதுமே படிக்கும் பொழுது நான் பாஸாகியே தீர வேண்டும் என்ற லட்சியம் வைக்க வேண்டும். இதுவரை நீங்கள் என்ன படித்துள்ளீர்களோ, முதல் வகுப்பிலிருந்து இதுவரை எவ்வளவு வகுப்புகள் படித்துள்ளீர்களோ அதில் எட்டாவது வகுப்பு நடந்து கொண்டிருக்கிறது என்று எண்ணுங்கள். இதில் எத்தனை பேர் வெற்றி அடைந்துள்ளனர், எத்தனை பேர் வெற்றி அடைய வேண்டும்? முழுமையாக வெற்றி அடையவில்லை என்றாலும் சற்று குறைவாக ஒன்று ரெண்டு மார்க்குக்குள் சற்று குறைவாக உள்ளது என்றால் சரி. ஆனால் அதிக மார்க் குறைவாக பெற்று தோல்வி ஆகியிருந்தால் அது சரியல்ல. எனவே என்ன ஒரு லட்சியத்தை மேற்கொள்வீர்கள்? தோல்வி அடைந்தாலும் கூட ஒன்றும் பரவாயில்லை. அப்படியா? ஒன்று ரெண்டு மார்க்குக்குள் சற்று அதிகமாக பெற்று வெற்றி அடைந்தால் இது சரியா? அப்படித்தான் நடக்கும். அப்படியா? ஒரே ஒரு லட்சியத்தை வையுங்கள். ஒரு வகுப்பு கூட தவறவிடக் கூடாது. ஏனெனில் மாணவர்களின் லட்சியம் என்பது இதுவாகவே இருக்க வேண்டும். நான் நிச்சயமாக வெற்றி அடைந்தே தீர வேண்டும், முயற்சி செய்வேன், ஆகிவிடுவேன் என்பது சரியல்ல. ஆக இன்று அனைவருமே மிகுந்த முயற்சி செய்தீர்கள். எவ்வளவு சதவீதம் கை உயர்த்தினீர்கள்? கை என்னவோ உயர்த்தினீர்கள். ஆனால் பாஸ் என்பது எதுவரை நடந்தேறியுள்ளது என்பதை பார்க்க வேண்டும் அல்லவா? பாஸ் என்னவோ ஆகிவிடவில்லை, ஆனால் பாஸ் என்பது இல்லை என்கிற அளவுக்குத்தான் மிக குறைவாகவே ஆனது. அதாவது ஒன்று ரெண்டு நம்பர் அதிகமாக கிடைத்து பாஸ் ஆவது அல்லது சரியாக பாஸ் மார்க் வாங்கி பாஸ் ஆனது இதுவெல்லாம் ஒரு நல்ல பாஸ் என்று சொல்ல முடியாது. எப்பொழுதுமே இதை கவனத்தில் வையுங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் தேர்வில் வெற்றி என்றால் முழு வெற்றியாக இருக்க வேண்டும். ஃபெயில் ஆகிவிட்டால் அது நன்றாகவே இருக்காது. ஏதேனும் ஒரு பழக்கம் இருக்கும், அதிலேயே பிஸியாக இருந்திருப்பீர்கள். பிறகும் கூட எத்தனை பேர் இங்கு அமர்ந்துள்ளீர்கள்? பாசானவர்கள் கை உயர்த்துங்கள். நல்லது. அல்லது முன்வரிசையில் மட்டும்தான் பாசானவர்கள் அமர்ந்துள்ளனரா? நல்லது. பாசானவர்கள் என்கின்ற போது கை உயர்த்துவோர் அவர்களுக்கு எவ்வளவு போதை ஏறுகிறது? நல்லது. சேவையின் வாய்ப்பு மகாராஷ்டிரா மண்டலம், மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேசம், மும்பை பதினைந்தாயிரம் பேர் வந்துள்ளனர். மற்றபடி மொத்தமாக இருபத்தி ரெண்டாயிரம் பேர் வந்துள்ளனர். மகாராஷ்டிரா பாப்தாதா இவர்களுக்கு வாழ்த்துக்களை வழங்குகின்றார். ஏன் தெரியுமா? தேர்வு வழங்கப்பட்டதும் இங்கே, மேலும் இங்கேயே அநேகம் பேர் பாஸ் ஆகியுள்ளனர். ஆக இந்த பாஸாகி உள்ளனரோ அவர்களுக்கு வாழ்த்துக்கள். நன்கு முயற்சி செய்தார்களோ அல்லது அதிர்ஷ்டமோ எப்படியோ ஆகிவிட்டீர்கள். யார் நன்கு முயற்சி செய்தார்களோ அவர்கள் கை உயர்த்துங்கள். முயற்சி குறைவாக செய்தவர்கள் குறைவானவர்களே. பிறகும் இவ்வளவு பேர் பாஸாகி உள்ளது. இது பாபா பாப்தாதாவிற்கு நன்றாக பிடித்துள்ளது. ஹாலில் அரைவாசி பேருக்கும் அதிகமானோர் நல்லது. இரட்டை வெளிநாட்டினர் ஐம்பது நாடுகளிலிருந்து அஞ்சூறு அஞ்சூற்றி ஐம்பது பேருக்கு மேல் வந்துள்ளனர். நல்லது. இவ்வளவு பேர் வந்துள்ளனரே, நன்றாக முயற்சி செய்துள்ளனர். இப்படி பாஸாகியுள்ள இவர்களுக்கு கைதட்டுங்கள். ஏனெனில் ரிசல்ட்ஸ் கிடைத்த உடனே இந்த மாதிரி பிரபாவம் ஏற்படுகிறது. இவர்கள் எப்படி இருந்தனர் என்று பிரபாவம், அதாவது படிப்பின் மீது ஆர்வம் இருந்தது அல்லது வேறு எந்த விஷயத்தின் மீது ஆர்வம் இருந்தது. நல்லது. ரத்தன் தாதா, ரத்தன் சகோதரி, லண்டன் வாசிகள் இவர்கள் குடும்பத்திலோ அவர்கள் இருவருமே பாஸாகி விட்டனர். இது மிகவும் நல்லது. உங்கள் அனைவரின் தரப்பிலிருந்தும் பாபாவே இவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார். அதுவும் சபையின் நடுவிலேயே தெரிவித்துக் கொள்கின்றார். நல்லது. தேர்வின் முடிவில் நன்றாக இருக்கும்போது பாபா ஆர்வம் அதிகமாகிறது. இவ்வளவு ரிசல்ட்ஸ் ஏன் குறைவாக ஆனது? ஒவ்வொருவரும் நினைத்துக் கொள்வர், நாமும் கூட சற்று அதிகமாக படித்திருந்தால் நம்பரில் வந்து முன்னேறி சென்று இருக்கலாமே. மேலும் அவ்வாறு செய்யவும் முடியும். சற்று அலட்சியமாக இருக்கின்றனர். நடந்துவிடும், பின்னால் எப்படியாவது நடந்தேறிவிடும். அப்படி கிடையாது, நடந்தே தீர வேண்டும்.
மூன்று முக்கியமான இடங்களில் பூக்களின் மூலம் கல்கத்தாவைச் சேர்ந்தவர்கள் அலங்கரித்துள்ளனர். கல்கத்தாவிலிருந்து அநேகம் பேர் வந்துள்ளனர். இவர்களிடமிருந்து இதை கற்றுக்கொள்ளுங்கள். நல்லது. யார் கையை உயர்த்துவரோ அவர்கள் தரப்பிலிருந்தும் இவர்களுக்கு நூறு மடங்கு அதிகம் வாழ்த்துக்கள். அனைவரும் உற்சாகம் ஆர்வத்தில் உள்ளனர். அடுத்த முறை இன்னும் அதிகமானோர் முன்வருவர். ஒரு முறை செய்துள்ளீர்கள் அல்லவா? இப்பொழுது உற்சாகம் வந்துவிட்டது. அதாவது நாம் கூட அவ்வாறு ஆக முடியும் என்றால் அடுத்த முறை நிச்சயமாக வெற்றி பெறுவோம். மேலும் நம்பர் முன்னால் வருவதற்கும் முயற்சி செய்ய வேண்டும். முதல் முறையாக அநேகம் பேர் வந்துள்ளனர். பாதி ஹாலுக்கும் அதிகமாக உள்ளனர். இவ்வளவு பெரிய சபையில் கொஞ்சம் பேரே கையை உயர்த்தினார்கள். அந்த கொஞ்சம் பேர் அதிகமானால் எவ்வளவு நன்றாக இருக்கும். இவர்கள் உற்சாகம் ஆர்வத்துடன் இருக்க வேண்டும் என்றே நாம் கூறுவோம். முன் வரிசை நம்பரை அடைவது என்பது ஏதோ பழக்க வழக்கம் என்பது அல்ல, தயாராகி விடுகிறது அல்லவா? பேர் என்பது கிடைத்து விடுகிறது அல்லவா? முழு ஹாலில் உள்ளவர்கள் இவர்களது உற்றார் உறவினர் எல்லோரும் எவ்வளவு குஷி அடைகின்றனர். அவர்களது தாய் தந்தையர், சித்தி சித்தப்பா என்று எவ்வளவு பேர் மகிழ்ச்சி அடைகின்றனர். ஆனால் நல்லது என்னவென்றால் தனது நம்பரை அவர்கள் பெற்று விட்டார்கள். பிறகு இந்த எண்ணிக்கையிலும் வந்து விட்டனர் இல்லையா? இதுவும் நல்லது. இல்லை என்பதை விட இது நல்லது தானே. நல்லது. முதல் முறையாக வந்திருக்கும் இவர்களுக்கு இந்த பெரிய சபையில் உள்ளோர் அனைவரின் வாழ்த்துக்கள். தாதி ஜானகியுடன் உங்களை பார்த்து எல்லோருக்கும் உற்சாகம் எழும். இவர்கள் செய்யும் பொழுது நாம் ஏன் செய்ய முடியாது? மோகினி சகோதரி நியூயார்க்கிலிருந்து அன்பார்ந்த நினைவுகளை அனுப்பியுள்ளார். ஜெயந்தி சகோதரி அவர்களும் அனுப்பியுள்ளார், நினைவை அனுப்பியுள்ளார். ஆனால் வர முடியவில்லை. அங்கும் கூட ஜனவரி பதினெட்டு நினைவு தினத்தை மிக அன்போடு கொண்டாடி கொண்டிருக்கின்றனர். கல்கத்தாவை சார்ந்தவர்கள் பாப்தாதாவிற்கு மிக அன்போடு மாலை அணிவித்தனர். முன்னி சகோதரியை பார்த்து, நீங்களும் கல்கத்தாவிலிருந்து வந்தவர்கள் தானே? மோகினி சகோதரி, பாபா உங்களை வரதானத்தினால் நன்றாக உள்ளேன், மேலும் நன்றாகவே இருப்பீர்கள், அது மிகவும் நல்லதுதான். அனைவருக்குமே பாப்தாதா வரதானமாக ஆமாம் என்று கூறிவிடுகிறார். ஆனால் நினைவில் இருத்த வேண்டும். மதுபகன், கல்கத்தா. இருபது வருடமாக ஜனவரி பதினெட்டு தினத்தை பூக்களால் அலங்கரிக்கின்றனர். இவர்கள் முதல் நம்பரில் வருவதற்காக முயற்சி செய்துள்ளனர். முயற்சியிலும் சிறிது எண்ணிக்கையில் வந்துள்ளனர். வேறு சிலரும் இன்னும் வருவர், பரவாயில்லை. ஆனால் உற்சாகம் வரும். நாம் சற்றேதான் பின்னால் இருக்கின்றோம் என்று.
நாராயணன் தாதாவிடம் பிரம்ம பாபாவின் லௌகீகமான். இன்னும் முன்னேறி சென்று கொண் காண்பியுங்கள். எப்படி தற்போது அருகில் வந்து காண்பித்தாயோ அவ்வாறு இதிலும் புருஷார்த்தம் முன்னால் வந்து காண்பிக்கவும் முன்னால் செய்ய முடியும். தற்போது வயது முதிர்ந்தவர் அல்ல, இன்னும் இளைஞரே. இதை செய்ய விரும்பினால் கட்டாயம் செய்ய முடியும். நம்பரை அடைய முடியும். கொஞ்சம் தனக்குள் வேகத்தை நிரப்பிக் கொள்ள வேண்டும். அனைவரது ஒத்துழைப்பும் உள்ளது. முதலில் உங்களது ஒத்துழைப்பு அனைவருக்கும் தேவை. நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு. ஓம் சாந்தி. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஆர்வத்துடன் கல்வியை கற்கும் மாணவர்கள் ஒரு பொழுதும் பாடத்தில் தோற்று போவதில்லை. தேர்வில் தோற்பது என்றால் வருந்துவது. அப்ப கற்கிற கல்வியை நாங்கள் ஒருபோதும் நாங்கள் தோற்று போக மாட்டோம் என்றதை அப்ப தர கல்வியை நாங்கள் ஆர்வத்தோட படிக்க வேண்டும். ஓம் சாந்தி. அனைவரும் பாப்தாதாவின் மூலம் ஏற்கனவே திருஷ்டியை பெற்றுள்ளீர்கள். இந்த ஸ்தூல கண்களால் பார்த்திருக்கலாம். ஆனால் இந்த கண்களின் மீது பாபாவினுடைய திருஷ்டி படுவதால் இந்த பார்வை கூட மாறிவிடுகிறது. அனைவருக்கும் இந்த முழு சபையில் யார் தெரிகிறார்கள்? வரிசை பிரகாரமான பிராமணர்கள் தென்படுகின்றனர். இடையிடையே வேறு சிலரும் கலந்துள்ளனர். ஆனால் அனைவரின் புத்தியிலும் பாப்தாதாவே உள்ளார். ஒவ்வொருவரும் இப்படி எண்ணுகின்றார்கள், எங்களது பாபா வந்துவிட்டார், அவருடைய புத்தியிலும் என்னுடைய பாபா, என்னுடைய பாபா வந்து விட்டார். ஒவ்வொருவருடைய கண்களிலும் இந்த குஷியின் ஜொலிப்பு நிறைந்துள்ளது. என்னுடைய பாபா வந்து விட்டார். அனைவருடைய கண்களிலும் யார் நிறைந்துள்ளார்? என்னுடைய பாபா. கண்களில் கூட பாபா தென்படுகிறார், புத்தியிலும் கூட பாபாவே தெரிகிறார். எனவே உங்கள் அனைவரின் கண்களிலும் என்னுடைய பாபா நிறைந்துள்ளார். பாபாவும் குழந்தைகளை அதே ரூபத்தில் பார்க்கின்றார். எனது குழந்தைகள் மேலும் குழந்தைகளும் இதே முறையில் பார்த்து கொண்டிருக்கின்றனர். என்னுடைய பாபா எல்லோருடைய உள்ளத்திலும் என்ன தென்பட்டு கொண்டிருக்கிறது? என்னுடைய பாபா வந்துவிட்டார். எனது பணி பாபா எனது என்று சொல்லும்போது எவ்வளவு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. என்னுடைய பாபா, சரி, இவர் லண்டனை சார்ந்தவர்கள், இவர் இந்தியாவை சார்ந்தவர்கள் என்று எவ்வளவுதான் அதிகமாக கூறினாலும்